மண்ணையள்ளி தின்று செய்தாய் மாயம் மாதவன் உன்னால் தழைக்கும் நேயம். மண்ணையள்ளி தின்று செய்தாய் மாயம் மாதவன் உன்னால் தழைக்கும் நேயம். அன்னையர் இருவரது பிள்ளையே அகன்று விடும் உன்னால் தொல்லையே. அன்னையர் இருவரது பிள்ளையே அகன்று விடும் உன்னால் தொல்லையே. மண்ணையள்ளி தின்று செய்தாய் மாயம் மாதவன் உன்னால் தழைக்கும் நேயம். மாதவன் உன்னால் தழைக்கும் நேயம். முன்னேற மார்க்கம் சொல்வாயே முரண்பாட்டை வெட்டி தள்வாயே. முன்னேற மார்க்கம் சொல்வாய்.